Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய் ஓம்.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய ஆசிரமம் திருவண்ணாமலத்தில் இருக்கின்ற அவருடைய ட்ரஸ்டி டாக்டர் ராமநாதன் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி வந்தார்கள். திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். ஆனால் பகவானுடைய எண்ணத்திலும் எல்லா அன்பர்களுடைய உள்ளத்திலும் நிறைந்திருக்க எப்போதும் சிரித்த முகத்தோடு இருப்பவர் டாக்டர் ராமநாதன். அதே போல் நம்ம நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அதை பற்றி ரொம்ப விரிவாக பேசுவார். முதல்ல ஆசிரமத்தில் கட்டுமான பணிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பஜனை கோஷ்டிகள்லாம் சேர்ந்து முதல்ல அவர் வீட்டுக்கு அழைத்திருந்தார். பொன்னேரிக்கு போனோம். போய் அங்கே போய் பஜனை, நாம சங்கீர்த்தனம், ஆடல் பாடல் ரொம்ப இது பண்ணோம். அப்போ அந்த டைமில் ஆடி ஆடி வா, ஆடி பாடி வா, இப்போ வா இங்கே வான்னு சொல்லி பாடும்போது அந்த பட்டர்ஃப்ளையும் அப்படி ஆடி ஆடி வா, பாடி பாடியா அப்படி அந்த ஊரில் அசைஞ்சு கொண்டிருந்தது. இது நாங்கள் எங்கே இருக்கோம். அடுத்த 2 நாள் கழித்து நாங்கள் அவர் டாக்டரோடு சேர்ந்து நாங்கள் அங்கே போகிறோம், திருவண்ணாமலைக்கு போகிறோம். அப்போது இதே டைமில் பகவான் சொல்லியிருக்காரு, the beggar will come in the form of butterfly, dance ஆடி வருவோம் அப்படின்னு சொன்னதை சொல்லியிருக்கார். அது கேட்ட உடனே எங்களுக்கெல்லாம் புல்லரிச்சு போச்சு. போன முந்தின நாள் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தெளிவாட்டு தேவகி அம்மாவும் சொன்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் அவ்வளவு பிரியமாக சுவாமியுடைய அருளை பெற்றவர். எப்பவும் சிரிச்சமுகத்தோடு இருப்பார். அப்படிப்பட்ட அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைந்து பகவானுடைய திருவடியிலே ஐக்கியமாக பகவானை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். Kanimadam Manthralayam சார்பாக அவருக்கு தினசரி அந்த பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கே வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.